ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலேயே பாரம்பரிய முறைப்படி சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு பானை ரெடி பண்ணிடலாம். பானை வந்து மண் பானையாக இருந்தாலும் பரவாயில்ல, இது மாதிரி வெண்கல பானையாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா பானையை சுத்தம் செஞ்சுட்டு இது மாதிரி திருநீர் போட்டு பட்டை போட்டுக்கோங்க. இல்லைன்னா சந்தனம் போட்டு வைக்கணும்னாலும் சந்தனம் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மஞ்சள் கொத்து கிடச்சதுன்னா பானையை சுற்றி மஞ்சள் கொத்து வச்சு கட்டிக்கோங்க. எனக்கு முன்னாடியே பண்ணுறதுனால மஞ்சள் கொத்து கிடைக்கல. இப்போ பானை ரெடி ஆயிடுச்சு. அரிசி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அரிசி வந்து நான் வந்து 1 கப் வந்து பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை நல்லா சுத்தமாக கழுவி முதல் தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. ரெண்டாவது இருக்கிற தண்ணி நம்மளுக்கு பொங்கல் பண்ணுறதுக்கு தேவைப்படும். இப்போ இந்த அரிசி வந்து அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். இப்போ இது கூட 1 கப் பச்சரிசிக்கு அரை கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பு பொங்கலில் சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். ஏன்னா பருப்பு வந்து நல்லா வறுத்து சேர்க்கும்போது பொங்கல் வேகும்போது பருப்பும் நல்லா குழஞ்சி வேகும். அதுக்கப்புறம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையும் அரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பருப்பை நல்லா கழுவியாச்சு. இப்போ கழுவின பருப்பையும் இந்த அரிசி கூடவே சேர்த்துட்டு இது நல்லா அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பையும் நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாவது நல்லா ஊற விடுங்க. நம்ம ஊற விட்டோம்னா நம்ம பொங்கல் செய்யும்போது நல்லா குழஞ்சி வேகும். இப்போ 15 நிமிஷம் கழித்து பொங்கல் பானையில் பொங்கல் விடுறதுக்கு பானை ரெடி பண்ணிடலாம். இப்போ அரை கப் வந்து காய்ச்சாத பால் சேர்த்துக்கிறேன். இது கூட அரிசி பாசிப்பருப்பு ஊற வச்ச தண்ணி 1 கப் இருக்கும், அதையும் சேர்த்துக்கிறேன். அரிசி களைஞ்ச தண்ணி கட்டாயம் சேர்க்கணும். அப்போ தான் பானையில் பொங்கல் வந்து நல்லா பொங்கி வரும். இதுக்கப்புறம் 5 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அருகம்புல் கிடச்சதுன்னா அருகம்புல் சேர்த்துக்கோங்க. இப்போ கடவுளை வேண்டிட்டு இந்த பொங்கல் பானையை அடுப்பில் வச்சிடலாம். இப்போது விறகடுப்பாக இருந்தாலும் சரி, கேஸ் அடுப்பாக இருந்தாலும் சரி, இந்த அடுப்பை நல்லா எரிய விட்டுட்டு இந்த பாலும் தண்ணியும் நல்லா பொங்க விடுங்க. இந்த பால் பொங்கி பெருகிற மாதிரி எங்களோட வாழ்க்கையிலையும் சந்தோஷம் பொங்கி பெருகட்டும் சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. இப்போ ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு ரெண்டையுமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை கலரி விட்டுக்கோங்க. ஏன்னா கீழே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போது தீயை கொஞ்சம் நல்லா மிதமாக வச்சு அந்த அரிசி பருப்பு எல்லாமே நல்லா வெந்து குழஞ்சி வரணும். அது வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி கொதிக்கும் போது பானையிலேருந்து தண்ணி வெளியில் வர ஆரம்பிக்கும். அப்போ கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் தேவைப்படும் போது சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வத்திருச்சு. இப்போ கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. இப்போ நம்ம வெல்லம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் 1 கப் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து 1.5 கப் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ 1 கப் பச்சரிசி அரை கப் பருப்பு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி ஈக்குவல் குவான்டிட்டியில் நான் 1.5 கப் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன்.
வெல்லம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து 1 கப் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் எல்லாமே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் 1/4 ஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 2 பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன். இந்த கேம்பர் வந்து சாப்பிட்லாம். இது வந்து நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். இப்போ பொங்கல் வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு அரை கப் வந்து நெய் தேவைப்படும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 7லேருந்து 8 உலர் திராட்சை சேர்த்துக்கிறேன். அப்புறம் பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு துருவி சேர்க்கணுன்னாலும் துருவி சேர்த்துக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு திராட்சை எவ்வளோ சேர்க்கணுமோ அது உங்களுடைய விருப்பம் தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு திராட்சை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பொங்கலில் சேர்த்துக்கலாம். பொங்கலில் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பொங்கல் பானையில் நிறக்க சந்தோஷமாக பொங்கல் பொங்கி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்க்கும்போதே தெரியும் சூப்பரான கலரில் பொங்கல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ மீதம் இருக்கிற நெய்யையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த பொங்கல் பண்ணுறதுக்கு அரை கப் வந்து நெய் வந்து தாராளமாக தேவைப்படும். இந்த பொங்கலை இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பொங்கலுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் சொன்ன ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ப்ளீஸ் மறக்காமல் Aadvi Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.